ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முத்தப் பருவம் வேறு பாடல் ஒன்பது.
பரு அரை முது பல அடியினில் நெடு நிலம் நெக்க குடக் கனியின். படு நரை படுநிரை கடம் உடை படுவ கடுப்ப உவட்டு எழவும். விரி தலை முதலொடு விளைபுலம் உலைய உழக்கிய முள் சுறவின். விசையினின் வழி நரை மிடறு ஒடி கமுகின் விழு குலை நெக்கு உகவும். கரை எரி புணரியின் இரு மடி தெருகு தடத்து மடுத்த. கடக்களிறொடு பிளிறிட இகலிய முகிலின் இரட்டி இரட்டிய. மும்முரசு அதற் கடி நகர் மதுரையில் வளர் கிளி முத்தம் அளித்து அருளே. முழுது உலகு உடையது ஓர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்து அருளே.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, உங்கள் மதுரை நகரத்தில், பருத்த அடியையுடைய முதிய பலாமரத்து வேரில், பழுத்த நெடிய, தரையை பிளக்கும்படி செய்யும், குடம் போன்ற பலா பழத்தில் உண்டாகிய தேன், கள் நிறைந்த குடம் உடைந்தது போலப் பெருக்கெடுத்து பூமியில் பாய்கிறது. விரிந்த தலையுடன் கூடிய, நெட் பயிரடியுடைய, நஞ்சை கெடும்படி கலக்கிய முள்ளையுடைய, சுறா மீனின் வேகத்தால் வழிந்த தேனானது, கமுக மரத்தின் கழுத்து ஒட்டியச் சிறந்த குலை நெகிழ்ந்து விழுகிறது. கரையை மோதுகின்ற கடலின் இருமடங்கு பெருகுகின்ற தடாகத்தில் நீர் குடித்த மதயானையுடன் மாறுபட ஒலித்த மேகத்தின் ஒலியின் இரண்டு மடங்கு மிகுதியாக ஒலிக்கின்ற மூவகை முரசங்களும் முழங்குகின்ற காவலையுடைய சிறந்த மதுரை நகரில் வளர்கின்ற கிளியே! தாயே! அங்கயற்கண்ணி, நின் அழகிய பவளம் போன்ற கனிவாயின் தெய்வீக முத்தம் தந்து, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். உலகம் முழுவதையும் தமதாகக் கொண்டுள்ள பாண்டியர் குலத்திற்கு ஒரு மணி போன்றவளே நின் அழகிய பவளம் போன்ற கனிவாயின் தெய்வீக முத்தம் தந்து, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, your Madurai city is filled with fertile jackfruit trees. Jackfruits that have grown on the large trunk of the tree breaks. Its juice as sweet as honey flows onto the earth, as if a pot filled with palm wine had been broken. The lovely branches of the Kamugu tree shake and fall to the ground when the Sura fish leaps and hits it from the fields, where the broadhead paddy plants are heavy with paddy grown.
In Madurai protected by you, the rutting elephant trumpets loudly, drinking from a pond, where the water is filled to the brim, as if it were an ocean, mixed with the juice of the jackfruits. The cloud sounds contrasting with the trumpet sound of the rutting elephant. The beating of three types of murasus sounds twice as loud as the sound of the clouds. Such is flourishing Madurai. You protect it. Oh, Goddess Angayarkanni, you are a lovely parrot raised in Madurai, bestow us your divine kiss, and grant us your grace. You are the precious jewel of the Pandyan dynasty, that rules the entire world. Bestow us your divine kiss, and grant us your grace.